இங்கு பெட்டிங் மற்றும் சூதாட்டம் நடப்பதில்லை. இது வெறும் பொழுதுபோக்கு வீடியோ மட்டும்தான் இங்கு கொடுக்கப்படும். இங்கே கொடுக்கப்படும் கணிப்பு கேரளா மாநிலத்திற்கு மட்டும்தான் பொருந்தும். வேறு எந்த மாநிலத்திற்கும் பொருந்தாது. ஃப்ரெண்ட்ஸ், இது ஒரு entertainment video. Hi friends, super win guessing today result பார்த்தீங்கன்னா நூற்றி நாற்பத்தி அஞ்சு. நம்ம கொடுத்துருக்க போர்டு கெஸ்ஸிங்கில் பார்த்தீங்கன்னா ஆல் போர்டில் அஞ்சு பாஸு, ஏ சி போர்டில் அஞ்சு pass. All board and C board வெற்றி பெற்ற அனைத்து நண்பர்களுக்கும் வாழ்த்துக்கள். வந்த ரிசல்ட் பார்த்தீங்கன்னா நூற்றி நாற்பத்தி அஞ்சு. ஆனால் நம்ம கொடுத்துருக்கிறது பார்த்தீங்கன்னா நானூற்றி அஞ்சுன்னு கொடுத்துருக்கோம், நானூற்றி அறுபத்தி அஞ்சுன்னு கொடுத்துருக்கோம். ஜஸ்ட்டு மிஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு நம்பரில் தான் நம்மளுக்கு வின்னே கை விட்டு போகுது. இது அப்படியே பாக்ஸு கொடுத்துருந்தோம்னா இன்றைக்கி வந்து பிசி ஒரு சூப்பரான வெற்றியாக இருக்கும். நம்ம பாக்ஸு கொடுக்கல. நம்மளுடைய சேனலை பார்த்து பிசி வெற்றி பெற்ற அனைத்து நண்பர்களுக்கும் வாழ்த்துக்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம நாளைக்கு கூட கெஸ்ஸிங் பார்க்கலாம். இருபத்தி ரெண்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. நம்மளோட சேனலை புதுசாக பார்க்குற நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஆல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நம்ம போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன் வரும். ஏ போர்டில் பார்த்தீங்கன்னா எட்டு நாலு, பி போர்டில் பார்த்தீங்கன்னா ஆறு சைபர், சி போர்டில் பார்த்தீங்கன்னா நாலு எட்டு. ஆல் போர்டில் பார்த்தீங்கன்னா எட்டு நாலு. இது எங்களோட கெஸ்ஸிங்கில் அதிகமாக வருது. உங்களோட கெஸ்ஸிங் இருந்தால் லிமிட்டாக எடுத்து ப்ளே பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். கேஎல்டி புக்கிங் பண்ணுற நண்பர்கள் தொண்ணூறு எண்பத்தேழு எழுபத்தெட்டு தொண்ணூற்றி ஒம்பது சைபர் ஏழு உங்ககிட்ட போய் ஒரு ஹேண்ட் மெசேஜ் பண்ணுங்கள். உங்களோட சாட் அனுப்பிடுவாங்க. அதில் ரேட்லாம் இருக்கும். டைம் பார்த்தீங்கன்னா ரெண்டு ஐம்பத்தஞ்சு வரை இருக்குது. அதுக்குள்ளே உங்கள்கிட்ட போய் ப்ளே பண்ணுற நண்பர்கள் ப்ளே பண்ணிக்கோங்க. ப்ளே பண்ணும்போது நம்மளுடைய சேனல் நேம் சொல்லுங்கள். எல்லா லாட்ரியும் ப்ளே பண்ணுறீங்க அப்படின்னா அதோட லிங்க் வந்து ஃபஸ்ட்டு கமெண்ட்டில் பின் பண்ணி வச்சிருக்கேன். ஜாயின் பண்ணுற நண்பர்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க. த்ரீ டி பார்த்தீங்கன்னா எட்டு அறுபத்தி நாலு, எட்டு அறுபத்தி எட்டு, எட்டு சைபர் நாலு, எட்டு சைபர் எட்டு. அது நாலு காலத்தில் பார்த்தீங்கன்னா நாலு அறுபத்தி நாலு, நாலு அறுபத்தி எட்டு, நாலு சைபர் நாலு, நாலு சைபர் எட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், தொடர்ந்து நம்மளுடைய சேனலை பார்த்துட்டு வாங்க. தொடர்ந்து நம்மளுடைய சேனலை பார்த்துட்டு நண்பர்களுக்கு தெரியும். நம்மளோட சேனலை பொறுத்த வரைக்கும் டெய்லி ஒரு போர்டில் ரெண்டு போர்டு பாஸ் ஆகிட்டே தான் இருக்கும். எந்த நாளுமே மிஸ் ஆகாது. ரெகுலராக வாட்ச் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறீங்க லைக்காக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்போ தான் நம்மளுக்கு ஒரு வீடியோ போடுறதுக்கு இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். இனிமேல் தொடர்ந்து நம்மளுடைய சேனலை வெற்றியாக தான் ஃப்ரெண்ட்ஸ் ஆகப்போகுது. நீங்கள் வந்து நம்மளோட சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். சூப்பர் நீங்கள் வந்து உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு ஒரு வெற்றியோடு மீட் பண்ணுவோம். Thank you for வாட்சிங்.